முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, பலமுறை உன்னுடைய வீட்டு வாசலுக்குள் வந்து நின்று இப்பொழுது நாளையே உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. யார் தடுத்தாலும் அது நிற்கப் போவதில்லை. நானே தடுத்தாலும் அது நிற்காது தங்கமே. நீ செய்து கொண்டு இருக்கும் ஒன்றை இங்கு அனைவரும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. இதை செய்தால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் அதை செய்து வெற்றியும் பெறுகின்றார்கள். நீ நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ இன்று வாய்ப்பு இழந்து இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றது. எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு தங்கமே. அதற்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ செய்யும் செயல் அனைத்தையும் உன் மனம் மகிழும்படி நான் செய்ய தூண்டுகின்றேன். நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கின்றாய். அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான் என்பதால் தான் நான் நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்து உள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் உனக்கு நல்லதோ அந்த நேரத்தில் நடக்கும். பலமுறை உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வந்து நின்று நான் திரும்பி சென்று விட்டேன். இப்பொழுது நானே நாளை யார் தடுத்தாலும் உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்து கொண்டு இருப்பேன் தங்கமே. இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டம் அனைத்துமே தீர்ந்து விடும். இரவெல்லாம் நீ தூங்காமல் நிறைய சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய மனம் குழம்பி போய் உள்ளது. இனி அவ்வாறு நடக்காது. ஏனென்றால் நான் தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு அரை நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லாம் முடிந்த பின்பும் உன்னிடம் என் மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கின்றது தங்கமே. அந்த நம்பிக்கை போதும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்தி விட முடியும்.
கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் உனக்கு தருகின்றேன். இப்பொழுது சந்தோஷமாக இரு. உனக்காக உன் அப்பா அனைத்தையும் செய்கின்றேன். நாளையே உன் வீட்டிற்கு நான் வருவேன். யார் தடுத்தாலும் இது நிற்கப் போவதில்லை. இனி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.